Number five, Japanese dwarf.
நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது ஜாப்பனீஸ் டொவார். இது வந்து ஒரு பறக்கும் அணில்னா உங்களால் நம்ப முடியுதா? இது ஜப்பானில் அதிகமாக காணப்படுது. இந்த அணில் பறக்கிறதுக்கு ரெக்கையெல்லாம் கிடையாது. இதோட தோல் வந்து சற்று நெகிழ்வுத்தன்மை கொண்டதாக இருக்கு. இதனால தான் காற்றுல மிதக்கிற தன்மை கொண்டதா இருக்குது. குறிப்பாக மரக்கிளையிலிருந்து கீழே குதிக்கும் போது தன்னோட தோல் பகுதியில் பேராஷூட் போல விரிச்சுக்கும். அதனால காற்றுல மிதந்து கீழே இறங்குது. இந்த விசித்திரமான அணிலை உங்களுக்கு பிடிச்சிருக்காங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.
Number four, Verkeanov cave.
நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது பூமியில் உள்ள குகைகள்லேயே மிகவும் ஆழமானது. இந்த குகையோட பேர் வெரியோவ்கினா கேவ். இது ரெண்டாயிரத்தி இரநூத்தி பன்னெண்டு மீட்டர், அதாவது ஏழாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஏழு அடி ஆழம் கொண்டதாக இருக்குது. சுமார் ரெண்டு கிலோமீட்டர் ஆழம் கொண்டதாக இந்த குகை அமைஞ்சிருக்கு. இந்த குகை ஜார்ஜியா நாட்டில் அப்காசியாவில் உள்ள கக்ரா மலைத்தொடர் பகுதியில் அமைஞ்சிருக்கு. இந்த குகையை ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது வருஷத்துல தான் ரஷ்ய ஆராய்ச்சியாளர்கள் இதோட ஆழத்தை உறுதிப்படுத்தியிருக்காங்க.
Number three, birds nest.
கட்டிடங்களை கட்ட மரங்களை வெட்டுறதுனாலையும் வாகனங்கள் அதிகரிச்சதுனாலையும் பறவைகள் நகரத்தை விட்டு வெளியேறிடுது. அதனால நகரத்துல பறவைகளோட இனிய ஓசையை நம்மளால கேட்க முடியறது இல்லை. இதை தடுக்கிறதுக்காகவே டென்மார்க் நாட்டை சேர்ந்த தாமஸ் டேம்போங்கிறவரு கடந்த ஏழு வருடங்களா பயன்படாத மரங்களை கொண்டு பறவைகளுக்கு நம்ம வாழ்ற வீடு போலவே கூடுகளை செஞ்சு மரங்கள் மேலையும் பூங்காக்களிலும் வீடு கூரைகள் மேலையும் பொருத்தி வராரு. இதன் மூலமா பறவைகள் நகரத்துல வர்றதுக்காக வழிவகை செய்யுது. இது வரைக்கும் மூவாயிரத்தி ஐநூறு பறவைகளுக்கு வீடுகளை கட்டி கொடுத்திருக்காரு.
Number two, butterfly sanctuary.
விலங்குகள் பறவைகள் சரணாலயம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். மெக்சிகோவில் மிகோகேன்கிற மலை பிரதேசத்துல பட்டாம்பூச்சி சரணாலயத்தை அமைச்சிருக்காங்க. இங்க கூட்டம் கூட்டமா பட்டாம்பூச்சிகள் சிறகு விரித்து பறக்கும் காட்சியை பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாகவும் ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்கும். இதுல ஒவ்வொரு ஆண்டும் பல நாடுகள்ல இருந்து பல ஆயிரம் கிலோமீட்டர்கள் பயணம் செய்து பட்டாம்பூச்சிகள் வருது. அதுலயும் குறிப்பா கனடாவில இருந்து தான் அதிகமான பட்டாம்பூச்சிகள் வருதுன்னு கணிச்சிருக்காங்க. இந்த சரணாலயத்துல கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு அதிக அளவு பட்டாம்பூச்சிகள் வந்திருக்கிறதா சரணாலய அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க.
Number one, Iguazu waterfalls.
நீங்க இப்போ ஸ்கிரீன்ல பார்த்துட்டு இருக்கிறது அர்ஜென்டினா பிரேசில் நாடுகளோட எல்லை பகுதியில் இருக்கிற இகுவாசு வாட்டர் ஃபால்ஸ். இந்த வாட்டர் ஃபால்ஸே உங்களுக்கு வியப்பா இருந்துச்சுன்னா இதை சுத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவுக்குள்ளாரியே இருநூத்தி எழுபத்தஞ்சு வாட்டர் ஃபால்ஸ் வந்து அமைஞ்சிருக்கு. அந்த வாட்டர் ஃபால்ஸ் ஒவ்வொன்றுமே பார்க்கறதுக்கு ஆச்சரியமாகவும் வியப்பானதாகவும் இருக்கும். இந்த நீர்வீழ்ச்சிகளை ரசிக்கிறதுக்காகவே பாதையும் அமைச்சிருக்காங்க. இந்த அளவுக்கு இருக்கிற இந்த மல்டிபிள் வாட்டர் ஃபால்ஸ் ஒரு வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸை நம்மளுக்கு கொடுக்கும். நீங்க பார்த்ததுல உங்களுக்கு பிடிச்ச வாட்டர் ஃபால்ஸ் எதுங்கிறது கமெண்ட்ல சொல்லுங்க. இது போன்ற தகவல்களுக்கு Thagaval Pazhagalam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.